எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது தமிழ்ல ரொம்ப முக்கியமான தலைப்பு தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆசிரியர்கள் அவருடைய இயற்பெயர்கள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ இந்த வீடியோ முழுசா பாருங்க. இந்த வீடியோல 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள புதிய புத்தகத்துல ஆசிரியருடைய இயற்பெயர் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க போறோம். சோ இந்த ஒரு வீடியோ நீங்க கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிடம் நீங்க செலவு பண்ணி நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதாவது 6வதுல இருந்து 12வது வரை உள்ள ஸ்கூல் புத்தகத்துல உள்ள ஆசிரியருடைய இயற்பெயரை ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில விஷயத்துக்கு நான் ஷார்ட்கட்டாகவும் சொல்ல போறேன். ஓகேங்களா? ஒண்ணும் இல்ல, நீங்களே ஒரு சில கொஸ்டினுக்கு நீங்களே ஆன்சர் சொல்லுங்க. பாரதியார் அப்படின்னா அவருடைய இயற்பெயர் உங்களுக்கு தெரியும். என்ன சொல்லுங்க பாப்போம்? சுப்பிரமணியன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் சொல்லுங்க பாப்போம். கனக சுப்புரத்தினம். ஓகேங்களா? பாரதியாருடைய இயற்பெயர் என்னது? சுப்பிரமணியன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். அடுத்து பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா துரைமாணிக்கம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா துரைமாணிக்கம். அடுத்து முடியரசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா துரைராசு. முடியரசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா துரைராசு. ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். முடியரசன் துரைராசா. துரைக்கு முடி கொட்டி போச்சு. இப்ப எப்படியா இருந்தாலும் ஜென்ஸுக்கு ஒரு 40-45 வயசுக்கு போனா முடி கொட்டி போயிடும். சோ அதனால துரைக்கு முடி கொட்டி போச்சு அப்படின்னா முடியரசன் துரைராசு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கணும். தாரா பாரதி அப்படின்னா ராதாகிருஷ்ணன். தாரா அப்படின்னா அதை மாத்தி படிங்க, தாரா அப்படின்னா ராதான்னு வரும். ஓகேங்களா? தாரா பாரதியோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ராதாகிருஷ்ணன். அடுத்து வந்து சுரதா அப்படின்னா ராஜகோபாலன். சுரதா அப்படின்னா என்னது? ராஜகோபாலன். அடுத்து காளமேக புலவர் அப்படின்னா வரதன். ஓகேங்களா? காளமேகம் வராரு பாரு, காளமேக புலவர் வராது, வரதன். காளமேக புலவர் வராரு, காளமேக புலவர் வரதன். அடுத்து வந்து என்னன்னா கண்ணதாசன் முத்தையா. கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா முத்தையா. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸ்கூல் புக்ல உள்ள ஆசிரியர்களுடைய இயற்பெயர் தான் பார்க்கிறோம். கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன? முத்தையா. அடுத்து காயிதே மில்லத்துடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத்துடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா முகமது இஸ்மாயில். அடுத்து வாணிதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அரங்கசாமி அப்படிங்கிற எத்திராசுலு. அரங்கசாமி என்கிற எத்திராசுலு. அடுத்து குன்னங்குடி மஸ்தான் சாஹிப் இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சுல்தான் அப்துல் காதர். குன்னக்குடி மஸ்தான் அப்படின்னா சுல்தான் அப்துல் காதர் அவருடைய இயற்பெயர். அயோத்திதாச பண்டிதர் அப்படின்னா காத்தவராயன். அயோத்திதாச பண்டிதருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா காத்தவராயன். அடுத்து என்ன அப்படின்னா மீராவுடைய இயற்பெயர் என்ன சொல்லுங்க பார்ப்போம், ராஜேந்திரன். அடுத்து வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பசுவையா. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் பசுவையா. பசுவையாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சுந்தர ராமசாமி. பசுவையாவோட இயற்பெயர் என்னது? சுந்தர ராமசாமி. அடுத்து பிரபஞ்சனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வைத்தியலிங்கம். அடுத்து வந்து நாகூர் ரூமியோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா முகமது ரஃபி. அடுத்து கமலாயன் அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா குணசேகரன். கமலாயன் அப்படிங்கிறவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா குணசேகரன். சுவாமி விவேகானந்தருடைய இயற்பெயர் நமக்கு தெரியும், நரேந்திர தத்தா. நரேந்திர தத்தா. அடுத்து ஆறுமுகனாருடைய இயற்பெயர் என்ன சொல்லுங்க பார்ப்போம், ஆறுமுகனார். ஆறுமுகனாருடைய இயற்பெயர் சொல்லுங்க பார்ப்போம், ஆறுமுகனார். சேக்கிழாருடைய இயற்பெயர் என்ன சொல்லுங்க? அருண்மொழி தேவர். சேக்கிழாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சேக்கிழாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அருண்மொழி தேவர். விளம்பி நாகனார் அப்படின்னா நாகனார். பிரம்மியினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சிவராமலிங்கம். பிரம்மியினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சிவராமலிங்கம். வள்ளலாருடைய இயற்பெயர் உங்களுக்கு தெரியும், என்ன? ராமலிங்க அடிகள். இன்குலாப்புடைய இயற்பெயர் என்ன சொல்லுங்க பார்ப்போம்? சாகுல் அமீது. என்னது? சாகுல் அமீது. பரிதிமாற் கலைஞருடைய இயற்பெயர் என்ன? சூரிய நாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கலைஞருடைய இயற்பெயர் என்ன? சூரிய நாராயண சாஸ்திரி. மாப்போ சிவஞானத்தோட இயற்பெயர் என்ன சொல்லுங்க பார்ப்போம்? ஞான பிரகாசம். ஓகேங்களா? என்னது? ஞான பிரகாசம். காரைக்கால் அம்மையாரோட இயற்பெயர் என்ன சொல்லுங்க பார்ப்போம்? புனிதவதி. திருமூலருடைய இயற்பெயர் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். மூலன். திருமூலருடைய இயற்பெயர் என்னது? மூலன். அடுத்து பிச்சமூர்த்தியோடைய இயற்பெயர் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். வேங்கட மகாலிங்கம். நா பிச்சமூர்த்தியோடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா வேங்கட மகாலிங்கம். ஓகேங்களா? பூமணியோட இயற்பெயர் என்ன அப்படின்னா மாணிக்க வாசகர். ஓகேங்களா? சோ அப்ப இந்த வீடியோல இருந்து 12வது தமிழ்நாடு புத்தகத்துல ஆசிரியருடைய இயற்பெயர்கள் நம்ம பார்த்தாச்சு. சோ நம்ம சேனல்ல இது போல தினமும் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.